தமிழ்நாடு ஆளுநர் RN ரவிக்கு உச்சநீதிமன்றம் சரியாக குட்டு வைத்துள்ளதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தின் குட்டு ஆளுநர் ரவிக்கு வலிக்காது என்று கூறியுள்ள அமைச்சர் ரகுபதி, அவருக்கு வலித்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும் என்று கிண்டல் செய்துள்ளார். பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்துவிட்டு ஆளுநர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என கே பாலகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார்.
அதாவது பொன்முடி விவகாரத்தில் ஆளுநர் வேண்டுமென்றே அடம் பிடிக்கிறார் என்று எல்லோருக்கும் நன்றாக தெரிகிறது. உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு சரியான குட்டு குட்டி இருக்கிறது. எனவே அந்த குட்டு அவருக்கு வலிக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவரை இரும்பு தலையர் என்று பலர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கின்றேன். அது உண்மையா என்பது இனிமேல் தான் தெரியும். வலி எடுத்தால் நிச்சயமாக நல்ல நிவாரணம் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும்.
சார், தொடர்ச்சியா தமிழ்நாடு அரசு மேல ஒரு காழ்ப்புணர்ச்சிகரமா செயல்படுறாருன்னு தொடர்ச்சியா நீங்க குற்றம் சாட்டிட்டே இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் அவர் மேல என்ன மாதிரி நடவடிக்கை?
இல்லை, வரக்கு இப்போ தேர்தல் காலம் முடிஞ்ச பிறகு அங்கே மத்தியில் ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் வருகிற பொழுது இந்தியா கூட்டணியினுடைய தலைமை அங்கே வருகின்ற பொழுது நிச்சயமாக நாட்டில் நியாயமான நடவடிக்கைகள் தான் நாங்கள் மேற்கொள்வோம்.
நோக்கபூர்வமாக என்னென்னா, திமுக அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது, மோடி அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை வந்து நிறைவேற்றணும், அவ்வளவுதான். அது சட்டப்படி இருக்கா இல்லையா, அது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, எதை பற்றியுமே அவர் கவலை கிடையாது. இதோட ரெண்டாவது முறையாக உச்சநீதிமன்றம் இவர் மேலே ஒரு பகிரங்கமான கண்டனத்தை தெரிவிச்சு, உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அது. ஆகவே ஆளுநர் என்னை கேட்டால் வந்து அவர் ஆளுநராக உடனடியாக வந்து அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அமைச்சர் பொன்முடிக்கு வந்து அமைச்சர் பதவியை பதவி பிரமாணம் உடனடியாக செஞ்சு வைக்கணும், தாமதிக்கவே கூடாது. ரெண்டாவது, எப்போ பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாரோ உடனடியாக அவர் மரியாதையாக வந்து ஆளுநர் பதவியில் ராஜினாமா பண்ணுறதுங்கிறது தான் உண்மையான மரியாதை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.